உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவமாக ஒவ்வொன்றாக நாம் பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். புதினா, புதினா என்று கூட சொல்வார்கள். மென்தா அர்வென்சிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. மின்ட் லீவ்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற புதினா ஒரு அற்புதமான ஆன்டி லிபிடமிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. உடலிலே சேர்ந்திருக்கின்ற தேவையற்ற கொழுப்பு சத்துவத்தை கரைக்கும் வல்லமை உடையதாக புதினா விளங்குகிறது. எந்த வகையிலேனும் சூரணமாகவோ அல்லது சமையல் செய்தோ துவையலாகவோ நாம் புதினாவை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது இந்த LDL triglycerides என்று சொல்லுகின்ற இரத்த நாளங்களிலே அடைப்பு ஏற்படுத்துகின்ற கொழுப்பு சத்துவத்தை கரைத்து வெளித்தள்ளுகின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. பசியை தூண்டுகிறது, சுவையின்மையை நீக்குகிறது இந்த புதினா என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இந்த காமன் சால்ட் என்று நாம் ஆங்கிலத்திலே சொல்லப்படுகின்ற சோற்று உப்பு உணவுக்கு சுவை சேர்ப்பது மட்டுமல்லாமல் ஒரு சுகமான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 4 கிராம் உப்பு எடுத்து, அதாவது அரை தேக்கரண்டி உப்பு தூள் செய்து அதனோடு போதிய தேன் சேர்த்து ஒரு சேர குழைத்து நாம் அந்தி சந்தி என்று இரு வேளை சுவைத்து நாம் சாப்பிடுகின்ற நிலையிலே தொண்டைக்கட்டு, சுவாச பாதையிலே இருக்கின்ற சளி இவற்றையெல்லாம் அறுத்து வெளித்தள்ளுகின்ற ஒரு டீகன்ஜஸ்டன்ட், மியூகோப்ரூலண்ட் என்கின்ற வகையிலே சளியை கரைப்பது, கெட்டியான சளியை கரைப்பது என்கின்ற வகையிலே சுவாச பாதையை சீர் செய்கிறது. தொண்டைக்கட்டு, இருமல், வறட்சி இவற்றையெல்லாம் போக்கி செரிமானத்தை சீர் செய்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, அரிஸ்டோலோக்கியா பிராக்டியோலேட்டா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அரிஸ்டோலோக்கியா பிராக்டியோலேட்டா. இது ஆடு தீண்டா பாலை என்று இதற்கு பெயர். ஆடு தொடா பாலை என்று கூட இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். ஆடு தீண்டா பாலை.
இது ஒரு எம்மனகோக் என்கின்ற வகையிலே ருதுவர்த்தினியாக இது பயன்படுகிறது. உள்ளுக்கு சாப்பிடுகின்ற பொழுது முறையற்ற மாத விலக்கை முறைப்படுத்தக்கூடிய ஒரு நல்மருந்தாக விளங்குகிறது. ஒரு ஆன்டி எல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்று புழுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. தோல் நோய்களை துடைத்து திருத்துகின்ற ஒன்றாக, தோல் நோய்கள் வாராமல் நிறுத்துகின்ற ஒன்றாக, இப்படி கரப்பான் போன்ற கடுமையான நோய்களை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இந்த ஆடு தீண்டாப்பாளை விளங்குகிறது. ஒரு முறை வெப்ப அகற்றி என்கின்ற வகையிலே அடிக்கடி வருகின்ற காய்ச்சலை போக்குகின்ற மருந்தாக திகழ்கிறது. ஆல்டரேட்டிவ் என்கின்ற நிலையிலே உடலை தேற்றுவதற்காக, நோயுற்ற பின்னாலே உடலை தேற்றுகின்ற ஒரு டானிக்காக, உரமூட்டியாக விளங்குகிறது. இந்த ஆடு தீண்டா பாலை என்பது ஒரு அற்புதமான மருந்தாகி எப்படி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ஆடு தீண்டா பாலையை பயன்படுத்தி மலக்குடலில் உள்ள புழுக்களை வெளித்தள்ளி தோல் நோய்களான சொறி, சிரங்கு, படை, தேமல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய உள்மருந்து மற்றும் வெளிப்பூச்சி மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆடு தீண்டா பாலை சமூலம், நல்லெண்ணெய், திரிபலா சூரணம், விளக்கெண்ணெய். நம்ம இப்போ ஆடு தீண்டா பாலையை பயன்படுத்தி தோல் நோய்களுக்கான ஒரு உள்மருந்து தயார் பண்ண போறோம். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். ஆடு தீண்டா பாலை இலைகள் பார்த்தோம்னா தரையோடு படர்ந்து வளரக்கூடிய செடியா இருக்கும் இது. இதோட இலைகள் நல்லா சாம்பல் நிறத்துல இருக்கும், இதய வடிவுல இருக்கும். கிட்டத்தட்ட முசுமுசுக்கை இலையோட ஷேப் இருக்கும் இதுல. இதோட பூக்கள் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஓர் இதழ் கொண்ட பூக்களா இருக்கும். நல்லா கரும் ஊதா நிற பூக்களா இருக்கும். இதோட விதைகள் இந்த மாதிரி சின்ன சின்ன காய்கள் வரும். அதுல இருந்து வரக்கூடிய விதைகளையும் நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். இந்த விதைகளை எடுத்து நம்ம காய வச்சு பொடி பண்ணிட்டு இந்த பொடியை நம்ம தேங்காய் எண்ணெயில குழச்சி தேமலுக்கு மேல அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது தேமல் சரியாகும். அதே மாதிரி புழுவெட்டு இருக்கிற இடத்துலயும் நம்ம தொடர்ந்து இதை அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா அந்த இடத்துல முடி கொட்டுறது கம்மியாயிட்டு முடி வளர ஆரம்பிக்கும். ஆடு தீண்டா பாலை சமூலம் இதோட சேர்த்துக்கலாம். இதோட பூக்கள், இலைகள், தண்டு இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு வேளைக்கான மருந்து தயார் பண்ண 3 இலைகள் சேர்த்தோம்னாலே போதுமானதா இருக்கும். இதோட நம்ம திரிபலா சூர்ணம் சேர்க்கணும். திரிபலா சூர்ணம் ஒரு தேக்கரண்டி அளவு. ஆடு தீண்டா பாலை இலைகளும் திரிபலா சூர்ணமும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு தினமும் இரவு நேரத்துல தூங்க போகும்பொழுது இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வந்தா மலக்குடலில் தேங்கி இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேறும். குழந்தைகளுக்கு வயிற்றுல புழுக்கள் இருக்கும்பொழுது அவர்களுக்கு இம்யூனிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த புழுக்கள் அதிகமா இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தோம்னா முகத்துல தேமல் இருக்கும். அதே போல தலையில அதிகமா பேன்களும் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம இதை ஒரு 30 ml அளவுக்கு வாரம் ஒரு முறை கொடுத்துட்டு வந்தா கூட 3-4 வாரங்கள் கொடுக்கும் பொழுதே அவர்களுக்கு புழுக்கள் கம்மியாகும். அதனால வரக்கூடிய தோல் நோய்களும் சரியாகும். சொரியாசிஸ் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க, தோல் நோய் இருக்கிறவங்க இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கலாம். தொடர்ந்து 3 மாதம் வரைக்கும் அவர்கள் எடுத்துட்டு வரும்பொழுது சொரியாசிஸ்னால ஏற்படக்கூடிய அந்த நமைச்சல் கம்மியாகும். அவர்களுக்கு வரக்கூடிய அந்த செதில்கள் அளவும் குறைய ஆரம்பிக்கும். தடிப்பும் ஏற்படாம இருக்கும். ஹர்டிகேரியா ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ரத்தத்தில் உள்ள ஐஜிஇ லெவல் கம்மியாக ஆரம்பிக்கும். அலர்ஜியின் அளவும் குறையும். ஹர்டிகேரியானால ஏற்படக்கூடிய நமைச்சல், தடிப்பு இவை எல்லாமே சரியாகும். இது ஒரு ஆன்டிஹிஸ்டமைனாகவும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட்டாகவும் செயல்படும். அதே போல இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது மலச்சிக்கலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் வாத நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் இருக்கிறதுனால முடக்குவாதம் இருக்கிறவங்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். சர்க்கரை நோயாளிகள் தொடர்ந்து ஆடு தீண்டா பாலை மற்றும் திரிபலா சூர்ணம் சேர்ந்து இந்த கஷாயம் குடிச்சிட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவும் குறையும். பூஞ்சை காளான் தொற்று ஏற்படுவதும் அவர்களுக்கு கம்மியாகும். இதை வடிகட்டிடலாம். இந்த ஆடு தீண்டா பாலை இலைகளை நம்ம ஊறல் நீராகவும் பயன்படுத்தலாம். நம்ம சிறு குழந்தைகளுக்கு பயன்படுத்தும் பொழுது, 3 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பயன்படுத்தும் பொழுது ஆடு தீண்டா பாலை இலைகள் 2 இலைகள் மட்டும் எடுத்து நம்ம வெந்நீர்ல ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி அவர்களுக்கு கொடுக்கலாம். ஒரு 10 ml இருந்து 20 ml வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். ஆடு தீண்டா பாலை இலைகள் சமூலம் இது எல்லாத்தையுமே நம்ம பவுடர் பண்ணிடலாம். விதையோட சேர்த்து பவுடர் பண்ணிட்டு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயில நம்ம தைலமா காய்ச்சி வச்சுக்கிட்டு அதை எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனை நம்ம போட்டுட்டு வரும்பொழுது சொறி, படை, சிரங்கு போன்ற பிரச்சனைகளுக்கு அது மருந்தா இருக்கும். ஆடு தீண்டா பாலை இலைகள் மற்றும் திரிபலா சூர்ணம் சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து இரவு நேரத்தில் எடுத்துட்டு வரும்பொழுது மலக்குடலில் தேங்கி இருக்கக்கூடிய பழைய மலத்தை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும், புழுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும், அதனால் ஏற்படக்கூடிய தோல் நோய்களை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, ஆடு தொடா பாளைக்கு அகக்கிருமி, வன் சிலந்தி, நிறை குட்டம், நீடு கரப்பான் இவையெல்லாம் விட்டு போகும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆடு தொடா பாளை, ஆடு தீண்டா பாளை என்றெல்லாம் சொல்லப்படுவது. தீண்டுதல் என்று சொன்னால் தொடுதல் என்று ஒரு பொருள் பெறும். அதனாலே ஆடு தொடா பாளை என்று கூட இதற்கு பெயர் உண்டு. இதனாலே நீடு கரப்பான், நீண்ட நாள் பட்ட த அக்யூட் என்று கிரானிக் என்றெல்லாம் சொல்லுகின்ற எந்த வகையான தோல் நோயாக இருந்தாலும் அதை துடைக்க வல்ல வன்மை உடையதாக விளங்குகிறது.
வயிற்று புழுக்களை கிருமி நாசினி என்கின்ற வகையிலே, கிருமி கொல்லி என்கின்ற நிலையிலே இது உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு ஆன்டி ஹெல்மித்திக் என்கின்ற வகையிலே இது புழுக்களை வெளித்தள்ளி வயிற்றை சுத்திகரித்து வயிற்றாலே வருகின்ற நோய்களையெல்லாம் தள்ளி வைத்தியனிடம் போகாத நிலைக்கு நம்மை வைத்திருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு மூலிகை இது. வன் சிலந்தி என்று சொல்லுவார்கள். பல்வேறு கண்களை பெற்று அதன் வழியாக எரிச்சலையும் வலியையும் நீர் ஒழுக்கையும் தருகின்ற புண்களை ஆற்றுவதாக இது திகழ்கிறது. இதனுடைய விதைகள் கூட ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இதனுடைய விதைகளை பொடித்து அதை சூர்ணமாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது குட்ட நோய் என்று சொல்லுகின்ற குறை நோய், தொழுநோய் என்று சொல்லுகின்ற லெப்ரோசிஸ் என்று சொல்லுவார்கள், அந்த நோய்களை கூட போக்கக்கூடியதாக விளங்குகிறது. தொழுநோய் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் கையெடுத்து தொழுது என்னை பற்றாத இந்த நோய் இருக்க வேண்டும் என்கின்ற பொருளிலே தொழுநோய் என்று சொன்னார்கள். நாம் வணங்கக்கூடிய நோயாம் அந்த குட்ட நோய் என்பது, தொழுநோய் என்பது, லெப்ரசி என்பது. அந்த நோயை கூட போக்கக்கூடிய ஒன்றதாக இந்த ஆடுதீண்டா பாளையினுடைய விதை சூரணம் நமக்கு பயன் தருகிறது. சர்க்கரை நோயை, குருதியில் இருக்கின்ற சர்க்கரையை குறைப்பதாக விளங்குகிறது. முறையற்ற மாத விலக்கை முறைப்படுத்துகிறது. ஆடு தீண்டா பாளை என்பது தோல் நோய்களை துடைக்கிறது, பெண்களுடைய கருப்பை குற்றங்களை வெளியேற்றுகிறது, வயிற்றில் இருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளுகிறது, உடலுக்கு முக்கியமான ஆரோக்கியமான ஒரு நிலையை இது தருகிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். எந்த வகையிலேனும் ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒவ்வொரு தோட்டத்திலேயும் இந்த ஆடு தீண்டா பாளை என்பது இருக்க வேண்டிய ஒன்று என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, ஆடு தீண்டா பாளை எப்படி மருந்தாகிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.